அதுக்கெல்லாம் முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும். மிக கடுமையாக நீங்கள் உழைத்திருக்கிறீர்கள். சரித்திரம் காணாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினர்கள் இணைந்திருக்கின்றார்கள். ஒரு ஹிஸ்டாரிக் ரெக்கார்ட் இன்னைக்கு. இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில எவ்வளவு உறுப்பினர்கள் இருந்தாங்களோ நேற்று கூட நான் சொன்னா 8 மடங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். காரணம், நரேந்திர மோடி ஐயா அவருடைய ஆட்சி 10 ஆண்டு காலம் உன்னிப்பா பார்த்திருக்கிறாங்க, 10 ஆண்டு காலம் பார்த்திருக்கிறாங்க. இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது, தீவிர உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதுமே கிளை அளவுல நம்முடைய தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல் தலைவர்களுக்கான தேர்தல், நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது. அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையா அந்த ப்ராசஸ் இருக்குதுங்கண்ணா. அதனால இந்த மாதமும் கூட அமைப்புக்கு அதிக நேரம் நாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. அதற்கும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய புதியவர்கள், அதாவது கட்சி உறுப்பினர்கள், நான் பொறுப்புல வர்றேன், நீங்களே வந்திருக்கீங்க, நான் கட்சிக்கு நேரம் கொடுக்குறேன், நான் கிளை தலைவராக வர்றேன், நான் மண்டல் தலைவராக வருவதற்கு ஆசைப்படுகின்றேன், அதனால் நானும் இந்த கட்சியில உழைக்க வேண்டும் என்று இத்தனை காலமாக உறுப்பினராக இருந்தவர்கள் இன்னைக்கு முழு பொறுப்புக்கு வர்றீங்க. அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லோரும் வேகமா நாங்கள் பார்த்துறோம், எல்லோரையும் வேகமாக பார்த்து உங்களுடைய அன்பை நிச்சயமாக பெற்றுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் மிகச் சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் வந்திருப்பவங்க எல்லாம் அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் களத்துல உங்க பகுதி விழுப்புரம் பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தா கொஞ்சம் உடனடியாக விழுப்புரத்துக்கு திரும்பி போங்க, புதுச்சேரிக்கும் உதவி பண்ணுங்க. கடலூர் பகுதி பக்கத்துல இருந்தா கொஞ்சம் முடிச்ச உடனே கடலூருக்கு வேகமா போங்க. அடுத்த ஒரு வார காலம் கீழே இருப்போம், மக்கள்கிட்ட இருப்போம், மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம். அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தருண் சுக் அவங்க இருக்கிறாங்க. முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் நளின்குமார் கட்டில் இவங்களாம் அந்த அமைப்பு தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்வும் ஐயாவு மகாலில் 1:30 மணியிலிருந்து நடக்க இருக்கு. அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம். இங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள், தலைவர்கள் நம்ம மேடைக்கு வாங்க, நிச்சயமா உங்களை சந்தித்து விட்டு களத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமா இருக்கணும் நாம. காரணம் நேரம் அதிகம் இல்லை. 2026 தேர்தல் வாழ்வா சாவா என்கின்ற தேர்தல். தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, கொடுக்கணுங்கன்னா எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து ஒரு பெரிய அன்பு மலையால் நேற்றிலிருந்து இன்று கோயம்புத்தூர், சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்முடைய அலுவலகத்துல பெரிய அன்பு மலை. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்கன்னா எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். ஆனா மீடியா நண்பர்களுக்கு, வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்ங்கன்னா, டீட்டெயிலாக நான் உங்களுக்கு நேற்றே சொன்ன சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு இந்த சுற்றுப்பயணம் நான் உடனடியாக விழுப்புரம் போகிறத முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறோங்கன்னா டீட்டெயிலாக நான் பேசுகிறேன். அதே நேரத்தில் 2-3 விஷயம், ஹெச் ராஜா அண்ணன் இன்னைக்கு காலையில் இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் போட்ட ஒரு 2 சமூக வலைத்தள பதிவு சம்பந்தமாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.